என் அன்பார்ந்த தமிழ் சகோதர சகோதரிகளே, வணக்கம்.
நான் உங்களிடத்தில் இந்த தமிழில பேசாமல் இருப்பதற்கு உங்களிடத்தில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பிக்கின்றேன்.
दूसरा।
நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வர இருக்கின்ற தமிழ் புத்தாண்டு தினத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் அத்தனை பேருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற ஆண்டு உங்கள் நம்முடைய அத்தனை பேருக்கும் வளர்ச்சி மிகுந்த ஒரு ஆண்டாக, மிக சிறப்பானதொரு ஆண்டாக அமைவதற்காக நான் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்களோடு நான் பரிமாறிக்கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, உங்களுடைய அன்பு அத்தனையும் எனக்கு இருக்கின்றது, உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு இருக்கின்றது. ஆகவே என்னுடைய அத்தனையும் நான் உங்களுக்கு அர்ப்பணமாக செய்து கொண்டு இந்த தமிழ்நாடு தமிழ் மக்களுக்காக என்னுடைய அத்தனையும் நான் வளர்ச்சிக்காக நான் என்னுடைய முழு திறமையை பயன்படுத்த உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். நண்பர்களே, இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த மிக பழமையான இந்த வேலூர் நகரத்திலே, அதுவும் துணிச்சலுக்கு பெயர் போன, வீரத்திற்கு பெயர் போன இந்த வேலூர் நகரத்திலே நான் தலைவணங்கி உங்கள் அத்தனை பேருக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே அருள் பாலித்துக் கொண்டிருக்க கொண்ட ஜலகண்டேஸ்வரர் சிவனை வணங்கி, முருகப்பெருமானை, கடவுள் முருகப்பெருமானை வணங்கி அவர் பாதங்களை தொட்டு நான் மீண்டும் ஒருமுறை எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேலூர் ஆங்கிலேயருக்கு ஆட்சிக்கு எதிராக இந்த மண்ணிலே மிகப்பெரிய புரட்சி இங்கே ஏற்பட்டுள்ளது, ஏற்கனவே நடந்திருக்கிறது. அதே போல இந்த வேலூர் கோட்டையும் இந்த வேலூர் மண்ணும் மீண்டும் ஒரு வரலாற்று நிகழ்வை காணப்போகிறது என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் தேசிய ஜனதா கூட்டணிக்கும் மக்கள் ஆதரவு பெருகி வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒட்டுமொத்த தமிழகம் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது, மீண்டும் மோடி அரசு, மீண்டும் மோடி அரசு, மீண்டும்.
நண்பர்களே, இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே நாம் இந்தியாவையும் நம் தமிழகத்தையும் அத்தனை பேரும் ஒன்றிணைந்து வளர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, கடந்த பத்து ஆண்டுகளிலே மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி அரசானது நல்ல ஒரு இந்தியாவுக்கான அடித்தளத்தை அமர் தயார் செய்து வைத்திருக்கின்றது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொ பதினான்காம் ஆண்டிற்கு முன்பாக இந்தியா எப்படி இருந்தது நம் அத்தனை பேருக்கும் தெரியும். உலகத்தில் மிகவும் பொருளாதாரத்தில் மிகவும் பலவீனமான ஒரு நாடாக நாம் இருந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, அந்த இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பாக மிக பெரிய முடிவுகள் இந்த நாட்டில் எதுவும் எடுக்கப்படாமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. ஆனால் இந்தியாவை பற்றி எங்கு பார்த்தாலும் உலகத்தில் என்ன செய்தி வரும் தெரியுமா? மோசடிகள், இந்தியாவில் நடக்கிற மோசடிகள், இந்தியாவில் நடக்கின்ற ஊழல்கள், இதை பற்றி மட்டுமே நமக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அது மட்டுமல்ல, இந்தியாவுடைய பொருளாதாரம் என்றைக்கு வீழ்ச்சியடையும் என்று உலக நாடுகள் முழுவதும் பேசப்பட்டு வந்திருக்கிற நிலையிலே இதற்கு முன்பாக இருந்த அரசாங்கம் செய்து வந்தது. இந்தியா இன்றைக்கு உலகத்தின் வல்லரசாக மாறி வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, மேலும் தமிழகம் இதற்காக வல்லரசாக மாறுவதிலே தமிழகத்துடைய பங்கு மிகப்பெரிய பங்காக இருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கின்றது. விண்வெளி துறையிலே இந்தியாவை முன்னெடுத்துக் கொண்டு செல்வதிலே தமிழகம் மிகப்பெரிய பங்கை வகித்து வந்து கொண்டிருக்கின்றது. உற்பத்தியிலே இந்தியாவை முன்னோக்கி கொண்டு செல்வதிலே தமிழகம் மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றது பெரியோர்களே. அதே போல தமிழகத்தில் அமைந்திருக்கின்ற ராணுவ பாதுகாப்பு உற்பத்தி மையங்கள், அதன் மூலமாக பாதுகாப்பு துறையிலே உற்பத்தி செய்வதன் மூலமாக, தளவாடங்கள் உற்பத்தி செய்வதன் மூலமாக தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு கொண்டு செல்லும் என்று நான் மிகவும் நம்பிக்கையோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அதே போல தமிழர்களுடைய இளமை திறமை இந்தியாவினுடைய இந்த அருமையான வளர்ந்து வருகிற சூழலுக்கு மேலும் வலுவை சேர்க்கின்ற வகையில் அமைந்திருப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நண்பர்களே, வேலூர் மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதை மனதிலே கொண்டுதான் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே போல உடான் திட்டத்தின் கீழே இந்த வேலூர் விமான நிலையம் விரைவில் முடிக்கப்படும். முடிக்கப்படும் மட்டுமல்ல, இந்த வேலூரை இந்திய வரைபடத்திலே விமான நிலையம் இருக்கக்கூடிய வரைபடத்திலே கொண்டுகின்ற கட்டாயம் நிச்சயம் சேர்ப்போம் என்று இதன் மூலம் சொல்லிக் கொள்கிறேன். இதன் காரணமாக விமான நிலையம் இங்கு வந்தால் படிக்கின்ற மாணவர்களுக்கு இது மிகவும் உதவியாக உதவியாக இருக்கும் என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதே போல சென்னை பெங்களூர் இருக்கின்ற தொழில் வழித்தடம் என்று சொல்லக்கூடிய இண்டஸ்ட்ரியல் கார்டு என்று சொல்லக்கூடிய தொழில் வழித்தடம் வேலூர் வழியாகத்தான் செல்லுகிறது. ஆகவே இதன் காரணமாக இது மிகவும் நவீனமயமான ஒரு ஊராக மாறிக்கொண்டிருக்கும் என்பதை நான் நாம் கண்டுகொள்ள முடியும். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு இந்த பகுதியில் இருக்கிற ரயில்வே துறைக்காக, ரயில்வே துறை மேம்பாட்டிற்காக பல்வேறு பணிகளை செய்திருக்கின்றோம். பல ரயில்வே நிலையங்களிலே பிளாட்ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய ரயில் நடைமேடைகளின் நீளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதிதூர ரயில் பயண வண்டிகள் இங்கே நிற்பதற்கு அது ஏதுவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, வளர்ந்த இந்தியாவை வழிநடத்தும் தமிழகம் வழிநடத்தக்கூடிய ஒரு நேரம் இது. ஆனால் தமிழகத்தைச் சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பழைய சிந்தனையில இருந்து கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, பழைய அரசியலை செய்து இதிலே நம் அத்தனை பேரும் இதிலே சிக்க வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவும் திமுக குடும்ப சொத்தாக நிறுவனமாக அது மாறிவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திமுகவுடைய குடும்ப அரசியல் காரணமாக தமிழக இளைஞர்கள் முன்னேற முடியாமல் இங்கே வாய்ப்பே இல்லை, முன்னேறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதை நான் சொல்லிக் கொள்கின்றேன். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இருந்து நீங்கள் தேர்தலை போட்டி போடணும்னு சொன்னா அதுல மூணு விஷயம் திமுக முக்கியமா வச்சிருக்காங்க. ஒண்ணு, நீங்க மிகப்பெரிய குடும்பத்திலிருந்து வந்திருக்க, அரசியல் குடும்பத்திலிருந்து வந்திருக்கணும். ரெண்டாவது, ஊழல் பண்ணணும். ஊழல் தான் மிகப்பெரிய அளவுகோல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து ரெண்டாவது, மூன்றாவது தமிழை கலாச்சாரத்தை எதிர்க்க வேண்டும். இது மூன்றையும் வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் இது தமிழகத்தை பின்னோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. ஊழலுக்கு முதல் உரிமை, காப்பீட்டு உரிமை யார் வச்சிருக்காங்கன்னா திமுக தான். அந்த ஊழலை செய்வதற்கு ஒட்டுமொத்த அத்தாரிட்டி அந்த தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்க இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து தமிழகத்தை கொள்ளையடிக்கிறத எந்த வேலையும் செய்யறதில்லை, வெறும் கொள்ளையடிக்கிறத மட்டுமே தமிழ்நாட்டில் திமுக குடும்பம் செய்து கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டு வருஷத்துல மணல் கொள்ளைக்காரர்கள் மட்டும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு இழப்பு ஏற்படுகிற வகையில மணல் இங்கே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்த்தா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் எந்த அளவிற்கு இந்த கொள்ளையடிக்கின்ற விளையாட்டு சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதை நாம கொஞ்சம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். அதே போல தமிழகத்துடைய வளர்ச்சிக்காக ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை மத்திய அரசாங்கத்தை நாம் இங்க அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை திமுக தன்னுடைய ஊழலுக்காக பயன்படுத்திக் கொண்டு முழுவதுமாக ஊழல் செய்து அதை கழிபறம் செய்து கொண்டிருக்கின்றது. மட்டுமல்ல, தமிழகத்திலே தமிழகத்துடைய எதிர்காலம், நாட்டுடைய எதிர்காலம் இது மட்டும் பாழடிக்கவில்லை. சின்ன சின்ன குழந்தையை, தமிழ்நாட்டுக்கு சின்ன குழந்தைகளை கூட திமுகவில் காப்பாற்ற முடியவில்லை. காரணம், பள்ளிக்கூடங்களில் இன்னைக்கு போதைப் பொருட்கள் மிக வியாபார கூடமாக இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் போதைப் பொருள் விற்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த போதை மாஃபியாக்கள், இந்த கும்பல், போதை கடத்துகின்ற கும்பல், இதுக்கு யார் பாதுகாப்பு கொடுக்கிறாங்க, யாருடைய பாதுகாப்புல இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? என்சிபியால கைது செய்யப்பட்ட இந்த போதைப் பொருள் கள்ளக்கடத்தல் தலைவன் எந்த குடும்பத்தோட தொடர்பு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? ஆகவே இந்த பாவங்கள் அத்தனைக்கும் வருகின்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று நான் உறுதியோடு சொல்லுகின்றேன்.
நண்பர்களே, திமுக முக்கியமான அரசியல் குறிக்கோள் என்ன தெரியுமா? பிரித்து ஆளு, மக்களை பிரித்து வைக்க வேண்டும், மக்களை பிரித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் அவருடைய கொள்கையாக நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டுடைய மக்களை மொழியின் பெயராலே பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மக்களை பிராந்தியத்தை உணர்வின் பெயராலே பிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மதத்தின் பெயராலே பிரிவினை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜாதியின் பெயராலே ஒருத்தருக்கு சண்டை போட்டுக் கொள்வதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சி இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒரு விஷயம் திமுக தெரியும், என்றைக்கு இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு புரிந்து கொள்கிறாரோ அன்றைக்கு அவங்க செல்லா காசு ஆகிடுவாங்கன்னு திமுகவுக்கு தெரியும். அதனால்தான் மக்களை உங்களுக்குள்ள நமக்குள்ள சண்டை மூட்டி சண்டை போட்டுக் கொண்டிருந்தால் அவங்க அதுல குளிர்காய நினைக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் நான் உறுதியோடு சொல்லிக் கொள்கிறேன், திமுக இந்த ஐம்பது ஆண்டு காலமாக என்னவெல்லாம் இந்த ஊழல்களை ஒரு மோசமான ஆபத்தான அரசியல் செய்து கொண்டிருக்கிறதோ அதை நான் தொடர்ந்து அம்பலப்படுத்துவதிலே நான் என்றைக்கும் உறுதியோடு இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் சொல்லிக் கொள்கின்றேன். காசி தமிழ் சங்கம், அதே போல சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் எதுவாக இருந்தாலும் கூட நமது மகத்தான பண்பாட்டை இந்த நாடு முழுவதும் அறிய வேண்டும் என்பது எனது முயற்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் காசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே வந்திருக்கின்றேன். ஆகவே குஜராத்தில் கூட நான் இருந்திருக்கேன். இங்க குஜராத் மக்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். ஆகவே அதற்காக சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் என்று கூட நான் இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, ஐக்கிய நாடுகள் சபையில, யுஎன் சபையில், ஐக்கிய நாடுகள் சபையிலே நான் தமிழ் மொழியிலே பேசுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் செய்வது மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகவும் பழமையான மொழி தமிழ் மொழி என்பதை உலகம் முழுவதும் சொல்வதற்காக நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னுடைய இந்த முயற்சிகளுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் திமுக என்ன தெரியுமா சார், அவனோட நிலைப்பாடு என்ன தெரியுமா? நாடாளுமன்றத்தில் தமிழகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய புனிதமான செங்கோலை நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நான் வைக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் அதை புறக்கணித்து என்பதை நீங்க இந்த திமுக புறக்கணிப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இன்று நாடு முழுவதும் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற திமுக ஒரு போலியான முகம் என்று மக்களுக்கு புரிந்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றது. காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது பல ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய கச்சத்தீவை இலங்கைக்கு இவர்கள் தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். எந்த அமைச்சர் இந்த முடிவெடுக்கப்பட்டது நமக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். யாருடைய நலனுக்காக இது எடுக்கப்பட்டது மக்களுக்கு தெரியும். ஆனால் இதை சொல்லாமல் காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல ஆண்டு காலமாக தமிழகத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மீனவர்கள் அந்த தீவுக்கு அருகே சென்றால் கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவும் இவர்கள் மீது ஒரு பொய்யான அனுதாபத்தை மட்டுமே காட்டிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் கச்சத்தீவு இலங்கைக்கு நாங்கள் தான் கொடுத்தோம் என்ற உண்மை அவர்கள் மக்களுக்கு சொல்வதே இல்லை.
இத்தகைய மீனவர்களை கடந்த பத்தாண்டு காலமாக பல்வேறு முறையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் அவர்களை விடுவித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஐந்து பேர் தூக்கு தண்டனை பெற்ற ஐந்து பேர் தமிழக மீனவர்களை நான் பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு இலங்கையில் இருந்து அவர்களுக்கு தண்டனை ரத்து செய்து அழைத்து நான் இங்கு வந்திருக்கிறேன் என்பதும் நான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஆகவே திமுகவும் காங்கிரசும் மீனவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்தவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, வேலூர் மீது எனக்கு எப்பொழுதும் ஒரு தனியான ஒரு மரியாதை இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் குஜராத்தில் முதலமைச்சராக இருந்த பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஸ்ரீபுரம் நாராயண கோயிலுக்கு, தங்க பொற்கோயிலுக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். தமிழ்நாடு பெண் சக்தியை வழிபடுகின்ற, பெண் சக்தியை ஆராதிக்கின்ற ஒரு மண்ணாக இந்த மண் தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தி கூட்டணி மக்கள், இந்து கூட்டணியை சேர்ந்தவர்கள் இதை பெண்களை மதிப்பது மட்டுமல்ல, அவமதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்து மதத்தில் இருக்கின்ற பெண் சக்தியை நான் அழிப்பேன் என்று இந்த காங்கிரஸ் கட்சியோட இளவரசர் ராகுல் காந்தி இந்து தர்மத்தை அழிப்பேன், இந்த சக்தியை அழிப்பேன் என்று சொன்னது உங்கள் அத்தனை பேருக்கும் நினைவிருக்கலாம். திமுக மட்டும் ஒன்றும் சரியில்லை, திமுகவுக்கும் அதே மனநிலை தான். உங்களுக்கு சனாதனத்தை அழிப்பேன் ஒருத்தன் பேசுறான், அதே போல ராமர் கோயிலை புறக்கணிப்போம் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களை இழிவுபடுத்துவதில் திமுகவும் இந்த கூட்டணியும் ஒரே மாதிரி கை கோத்து கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இரு வேறுபாடே கிடையாது. ரெண்டு பேரும் பெண்களை அவமதிப்பதிலே ஒரே கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும் ஜெயலலிதா அம்மாவை எப்படியெல்லாம் இவங்க மோசமாக பேசினாங்க, எப்படி நடத்தினாங்கன்னு நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும். அதே போல இன்றைக்கு கூட திமுகவுடைய தலைவர்கள் பெண்களை இழிவுபடுத்தும்படியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுல வேலூர் மக்களும் நாமளும் நீங்களும் அதை பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அதே போல பாரதிய ஜனதா கட்சியும் தேசிய ஜனதா கூட்டணிக்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கின்ற காரணத்தினாலே இந்த பெண்கள் சக்தியை நாங்கள் பாதுகாப்பது மட்டுமல்ல, பெண்களுக்குரியான மரியாதையை நாங்கள் உங்களுக்கு மீட்டு கொடுத்து அதிகரிப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். நண்பர்களே நண்பர்களே வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்துடைய மானத்தை காப்பாற்றுவதற்கும் தமிழகத்துடைய எதிர்காலத்தை நாம் காப்பதற்கும் நமக்கு அருமையான ஒரு வாய்ப்பு வந்திருக்கின்றது. வேலூரை சேர்ந்த திரு ஏ சி சண்முகம் அவர்கள், தருமபுரியிலே நம்முடைய திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள், கிருஷ்ணகிரியிலே நம்முடைய மரியாதைக்குரிய நரசிம்மன் அவர்கள், அரக்கோண பாராளுமன்ற தொகுதியிலே நமது கே பாலு அவர்கள், அதே போல திருவண்ணாமலையிலே நமது ஏ அஸ்வத்தாமன் அவர்கள் மற்றும் ஆரணியிலிருந்து நம்முடைய கணேஷ்குமார் அவர்கள், இவர்கள் எல்லாம் போட்டியிடுகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நமக்கெல்லாம் என்ன கனவு இருக்கிறதோ, உங்களுக்கு கனவு இருக்கிறதோ அந்த கனவுகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக தொடர்ந்து வேலை செய்வோம் என்று நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவாக நீங்கள் அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் தமிழகத்தின் எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் இருக்கும் மட்டும் என்பதை நான் மோடியின் உத்தரவாதமாக நான் சொல்லிக் கொள்கிறேன், மோடியின் கேரண்டியாக சொல்லிக் கொள்கின்றேன். நண்பர்களே, உங்களுடைய மகிழ்ச்சியெல்லாம் பார்க்கின்ற பொழுது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கின்றது. இப்பொழுது என்னுடைய உரைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு ஆன்லைன்ல தமிழ் மொழியில் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விருப்பப்படுகின்றேன். சமூக ஊடகங்களில் இருக்கின்ற எக்ஸ் வலைத்தளத்திலே Namo in Tamil, N A M O Namo in Tamil என்ற அந்த இணைப்பை நீங்கள் பின்தொடர்ந்தால் தமிழ் தொழில் நீங்கள் நான் பேசுவதெல்லாம் தமிழில் கூட கேட்க முடியும். தகவல் தொழில்நுட்பத்தை தமிழை வளர்ப்பதற்கு நான் இப்படியாக நான் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நான் வேலூருக்கு வந்திருக்கின்றேன். இதை அத்தனை வீடு வீடாக செல்லுங்கள். வேலூர் பாராளுமன்றத்திலே அத்தனை மக்களுக்கும் சொல்லுங்கள், மோடி வேலூருக்கு வந்திருந்தார், அவருடைய வணக்கங்களை தெரிவித்தார், அவருடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார் என்று ஒவ்வொரு வீடாக சென்று நீங்கள் இந்த என்னுடைய வேண்டுகோளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
आप
பெரியோர்களே, இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்திலே எனக்கு ஆசி வழங்குவதற்காக, எனக்கு ஆதரவு கொடுப்பதற்காக இத்தனை பெரிய கூட்டம் வந்திருக்க உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேரும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
भारत माता की पूरी ताकत से बोलिए, भारत माता की, भारत माता की, भारत माता की, वंदे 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 वंदे।
எல்லாம் ரெண்டு கையெழுத்து பாரத் மாதா ஜெய், ஜெய், மாதரம், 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 மாதரம்.